ரெண்டு கையை தூக்குங்க பார்ப்போம். ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா. கண்ணை மூடுங்க. கீழே இறக்குங்க. ஃப்ரீயாக விடுங்க. கை விடுங்க. கரெக்டாக உங்களுக்கு இது எவ்வளோ நாள் ஆச்சு?
14.
அதெல்லாம் வருஷம் எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த மாதிரி ப்ராப்ளம் 2 வருஷம்.
2 வருஷம். கீழே இறங்க பார்ப்போம். கண்ணை மூடுங்க. சுற்றுது இல்லையா? பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. நிற்க முடியல.
ஆமாம் சார்.
கண்ணை மூடா நிற்க முடியல.
கண்ணு மூடினா அப்படியே ஒரு மாதிரி சுழட்டுது உடம்பு.
சோளத்துது இல்லை? சரி, ஆயிட்டு ஓகே. அதில் பாருங்கள். ஃப்ரீயாக விடுங்க. சரி, ஃப்ரீயாக விட்டுருங்க. கொஞ்சம் பின்னால் வாங்க பார்ப்போம். ஆயிட்டு அவ்வளோதான். மேலே பாருங்க. ரெண்டு கையும் மேலே தூக்குங்க. மேலே பாருங்க. சரி, கீழே இறக்குங்க. சரி, அப்படியே ஒரு சைடு சேஞ்ச் பண்ணுங்க பார்ப்போம். அப்படியே அந்த சைடு பண்ணுங்க பார்ப்போம். சரி, ரைட்டா.
ரைட். இந்த காலை தூக்குங்க. எவ்வளோ போமா போட்டு? அவ்வளோதானா? தூக்குங்க பாப்போம் நீங்கள். இந்த கால் அவ்வளோதான். சரி, நல்லா ஃப்ரீயாக விட்டுறணும்ண்ணா.
ம் சரி சார். அது வலி சார்.
ம் நேராக விடுங்க, நேராக விடுங்க, நேராக நீட்டுங்க, நீட்டுங்க. வலிக்குதா? நேராக நீட்டுங்க. நீட்ட முடியலையா? நீட்டுங்க, நீட்டுங்க, நீட்டுங்க. மடங்கடா, நீட்டுங்க. ம் அவ்வளோதான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லணும். நான் வலிச்சுன்னா சொல்லணும். வலிக்குதா?
லைட்டாக வலி சார்.
லைட்டாக வலிக்குது.
இந்த காலம்.
ஐயோ வலி சார், வலி.
எங்கே வலிக்குது?
இங்கே சார்.
அங்கே வலிக்குது. ம் ம் வலிக்குதா? வலிச்சுன்னா சொல்லலாம். சரி, வலிச்சுன்னா சொல்லணும்னா.
சரி சார். சார் வலி வலி இங்கே அப்படி கொஞ்சம் வாஷ் பண்ணால் வலி.
வலிக்குதா? ம் இதை விடுங்க. ஷோல்டரை பிடிச்சிங்க. வலிச்சுன்னா சொல்லணும். வலிக்குதா?
இல்லை இல்லை.
ம் வலிக்குதா?
சார் வலி அது.
ஆ right, okay. மடக்குங்க பார்ப்போம். இது கால் மடக்குங்க. சேர்த்து வைங்க. சேருங்க. முட்டு ரெண்டு முட்டையும் சேருங்க.
ரெண்டு முட்டை.
Right, okay. வலிக்குதா?
இல்லை.
இல்லைல்ல? சரி, நீட்டுங்க. கால் நீட்டுங்க. அப்படியே குப்புற போடுங்க. ஏதாவது கஷ்டமாக இருந்தாலும் வலிச்சாலும் சொல்லலாம்ண்ணா.
சரி.
வாயை திறந்து வச்சுருங்க. காலை மடக்குங்க. ரெண்டு காலம் வலிச்சா சொல்லணும். ரைட், நீட்டுங்க நீட்டுங்க. சரி, ஏதாவது வலிக்குதா?
இல்லை.
சரி, ஓகே. அப்படின்னு உட்காருங்க. சார் கஷ்டமாக இருக்கா?
இல்லை.
ஒத்தையில் நடக்கணும்னா தைரியமாக இருக்கணும். இல்லை, அதை திறங்க. Right, okay. Stiffness இந்த கையில் தான் இருக்கணும். மேலே பாருங்க. பிரைட்னஸ் இருக்கா? கீழே இறங்க. அப்படி தைரியமாக துள்ளி குதிச்சு இறங்கணும். பயப்படவே கூடாது. நீ பயமே வேண்டாம், சரியா? நில்லுங்க நில்லுங்க, ஜம்மு நில்லுங்க. சப்போர்ட் இருக்கு. நீ நாங்கள் நிற்கல, அவ்வளோதான். என்ன பாருங்க, தைரியமாக இருக்கா? ரைட். அப்படி ஒரு நடை போடுங்க பார்ப்போம். கண்ணை மூடுங்க பார்ப்போம்.
பயப்படாதீங்க, கண்ணை மூடுங்க.
எவ்வளோ நேரம் நிற்கிறீங்கன்னு பார்க்கணும்.
கண்ணை மூடிட்டு விடுங்க.
கண்ணை மூடுங்க. Very good.